இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்க ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்லை. இந்த எங்க ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்க நல்லா பாத்துக்கோங்க.
அண்ணாமலை அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் இந்த வீடியோவை பதிவிட்டு திமுக குடும்பத்தை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காப்புல திரு அண்ணாமலை அவர்கள். சரி, இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா, திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள வையம்பாளையம் என்ற ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தாங்க இந்த அவலம். அந்த ஸ்கூலில் இருக்கிறது ஒரே ஒரு வாத்தியார். அவரும் நல்லா ஃபுல் மப்பில் நல்லா குடிச்சிட்டு ஸ்கூலில் வந்து உட்காந்துருக்க சேர்லேயே கவுந்து கிடக்கிறார். ஸ்கூலில் படிக்கிற மாணவ மாணவிகள் தான் யாரோ இந்த வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய பின்னாடி உள்ள குரலை பார்த்தீங்களா? எங்கள் ஸ்கூலோட அவல நிலையை பாருங்கள். எங்களுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு வாத்தியார், அந்த ஆளும் குடிச்சிட்டு இங்கே குடிகாரனாக படுத்து கிடக்கிறான். தமிழக அரசு என்ன செய்து கொண்டு இருக்கிறது என்று ஒரு பரிதாபமான ஒரு நிலையில் அந்த வீடியோவை எடுத்து பதிவிட்டிருக்காங்க. அங்கே உள்ள ஊழியர்களும் மாணவ மாணவிகளுமே இந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. நடிகைகளுடன் கும்மாளமிடும் உதயநிதியின் ரசிகர் மன்ற தலைவராக இருந்த ஒரே காரணத்திற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இன்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறார். இதே திருச்சி மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒருவர் இந்துக்கள் எப்படி வாழ வேண்டும், இந்துக்களுடைய வாழ்வியல் முறை என்றால் என்ன என்று வகுப்பெடுத்த ஒருவரை கிறிஸ்தவ மிஷினரி கைக்கூலிகளை கொண்டு அவரை தகாத வார்த்தைகளை திட்டி அவர் கைது செய்யும் அளவுக்கு சென்று அவரையும் கைது செய்துவிட்டு வானத்துக்கும் பூமிக்கும் குதித்த திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, வகுப்பறையில் குடித்துவிட்டு வகுப்பறையில் வாந்தி எடுத்து ஆங்காங்கே பள்ளி குழந்தைகள் கழுவும் நிலைக்கு கொண்டு வந்த இந்த பள்ளிக்கூடத்துக்கு பொறுப்பேற்பீர்களா நீங்கள் என அண்ணாமலை அவர்கள் பொட்டில் அடித்த போது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கிழித்துள்ளார். ஏற்கனவே வகுப்பறைகளில் கட்டடம் இல்லாமல் கிளாஸ் ஃபுல்லாகவே ஆலமரம் வேப்ப மரத்தடியில் நடந்துகிட்ருக்கு. இந்த லட்சணத்தில் ஒரு ஸ்கூல் தொடக்கப்பள்ளியில் ஒரே ஒரு வாத்தியார், அவரும் நல்லா ஃபுல் மப்பேற்றி குடித்து விட்டு வகுப்பறையிலே வந்து வாந்தி எடுத்து அங்கேயே உருண்டு பிறண்டுக்கிட்டு இருக்காரு. இந்த லட்சணத்தில் கல்வித்தரத்தில் தமிழகம் முன்னோடி. இந்த லட்சணத்தில் தமிழ் கடவுள் கருணாநிதி, ஆங்கில கடவுள் ஸ்டாலின், சமஸ்கிருத கடவுள் உதயநிதி. வெக்கமா இல்லையா உங்களுக்கு?
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்க ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்ல. இந்த எங்க ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்க நல்லா பாத்துக்கோங்க. உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.